ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷத்துக்கான செங்கல் சூளை வேலை வந்து ஆரம்பிச்சாச்சு. அதுக்காக அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளாக வந்து கல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நான் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துக்கிட்டு வந்தோம். வாங்க போய் பார்க்கலாங்க. அது காலையிலே பார்த்தீங்கன்னா நிலாமாட்ட சொன்னேன், ஆத்தாவை பார்க்க போகிறேன்டா அப்படின்னு சொல்லியும், ஆத்தாவை பார்க்க போமா செங்க காலாவுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ஓகே. ஆத்தா போகணும்னு சொல்ல, நம்ம பேசி கூட தான் போவோம். இன்றைக்கி போயிட்டு போ வீடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு.
ஆத்தா பக்கம் போமா ஆத்தா பக்கம் போமா அப்படின்னே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு அவங்களும் டெய்லியும் காலைல வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வந்துடுறாங்களா.
ஆ
பாப்பா பார்க்கறது இல்லை, சா
முன்னையெல்லாம் தூங்கி எழுந்துச்சி காலைல அஞ்சு மணிக்கு அம்மா பார்க்க வரும். இப்போ அம்மா ஒரு மூணு நாளாக ஏஞ்சி இங்கே வரையும் அது தேடுது, எங்கே காண காணும்.
ஆ தேடுது. அவங்க ஆத்தா பேரை சொல்லி, அவங்க ஆத்தா பேரை சாந்தா சாந்தா எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு வந்து ஓடி ஓடி வாசலை பார்ப்பாங்க. இன்னைக்கு அதனால் அழைச்சிட்டு வந்திருக்கோம் பாப்பாவை பா கட்டிட்டு வரலான்னு.
சரி, டீ எடுத்துக்க.
பார்த்தீங்கன்னா கல்லை அறுத்துக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் செங்கல் சூளை.
ம்
இந்த வருஷம் இங்கே தான் கல் எடுத்துருக்கோம், கல் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ கழுத்து போட்டாங்க.
கட்டா பயல கட்டா பயல எங்கடா வந்தீங்களா? எங்க வந்தாங்களா? கல்லாத்தையா
முக்கால்வாசி எடுத்தாச்சா?
அங்கே போகணுமா? நலனுக்கு மண்ணு போட்டு மண்ணு போட்டு மண்ணு.
கல்லு
கல் இருக்காடா?
கல்லு
என்ன சொல்லுது?
கல்லு
கல்லா
ஆ கல் தெரியுமா உனக்கு? தெரியுமா கல் உனக்கு?
போன வருஷம் பார்த்தாங்களே,
தெரியுமா? ஆ ஏ கல்.
ஏ கல்லு
ஆ
ஏல எங்கடா இருக்கு கல்லு?
போன வருஷம் அடுத்த அடுத்த பையெல்லாம் போய் மிதிச்சு மிதிச்சு விட்டு வந்துடுறது.
அங்கே இருக்கடா கல்லு.
ஆமாம் ஆமாம்.
இந்த அந்த அத்தா கூப்பிடு, அத்தா வாங்கன்னு கூப்பிடு, அத்தா வாங்கன்னு கூப்பிடு, கூப்பிடுங்க.
ஆ வெயில் கிளம்பிட்டு ஒம்பது மணிக்கு.
இப்போ வெயில் தாங்கதான் எப்படிதான் க நின்று அறுக்குறாங்கன்னு தெரியல. வய வேலை
ஆனால் இந்த வருஷம் பயங்கர வெயில் பிரியா, அதிகமாக இருக்குது பிரியா.
வய வேலை கல் எடுக்கிறவங்க
அது நம்ம அங்கே தெரு முன்னாடியே தெருவுக்கிட்ட வேலை எடுத்தோம், கொஞ்சம் தெரில வராண்டா. இங்கே வயலில் நல்லா பப்புளியாக இருக்கையும் வெட்ட வெளிச்சமாக இருக்குல்ல, அது மாதிரியே இல்லை.
வெட்ட வெளிச்சமா இருக்கு. கொஞ்சம் நிழல் கூட கிடையாது. இந்த கொட்டா இருக்கிறனால ஒன்றும்
ஆமாம்.
அங்கே இருக்க கல் கல் அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அந்த இருக்கு, அப்புறம் எங்கே இருக்கு?
தெரிஞ்சுக்கல. நிழலுக்கு வந்து ஒதுங்கிறாங்க. இந்தாங்க, இதுல குழம்பு இருக்கு, ஒரு தயிர் பாக்கெட் இருக்கு.
இந்த இருக்கு.
டீ ஊற்று பிரியா.
ஏப்பா ஏப்பா என்னையோ வாங்க டீ சாப்பிடுவோம். ஐயா எங்க ஐயா?
ஐயா
டம்ளர் கழுவிருக்கா? நான் எதுக்கு இருக்கட்டும்னு ரெண்டு டம்ளர் எக்ஸ்ட்ரா தான் எடுத்துட்டு வந்தேன்.
எங்கேயாவது அவங்க
அப்புறம் ஐயாங்கடா, ஐயா ஐயாங்க ஐயாங்க இந்த வருதா?
டம்ளர் உங்க டம்ளரா?
ஏல அவங்க நம்ம ரெண்டு நம்ம நம்ம ரெண்டு நம்ம எடுத்து ம்
இந்த டம்ளர் எடுங்க. அப்படியே அவங்களுக்கு உங்களுக்கு
அவங்க குழந்தை அப்புறம் அதில் கொடுத்தேன்.
இது நாங்களும் குடிப்போம். நான் தான் ரெண்டு டம்ளர் எடுத்து வந்தேன்.
இந்தா இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்த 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 எல்லாம் சளி
தண்ணி என்னமா? இந்த டம்ளர் இல்ல, அது வேண்டாம், ஆய் தண்ணி. சளி பிடிச்சி படுத்து இருக்கு.
மண் உரைக்க போகணும் சார். கிளம்பிட்டு
கார்த்தி இப்போ நாலாவது டீ வாங்கிட்டு வந்துருக்கு.
வாடா வாயா வாப்பிள்ள டீ குடிச்சிட்டு போ.
ஒடியா ஒடியா.
வாடா ஆத்தா ஆத்தா இந்த போ கொடுத்தேன்னு ரொட்டி எங்கே?
இந்த ரொட்டி ரொட்டி இருக்கு ஒடியா.
இந்த இந்தா இருக்கு ரொட்டி.
என்ன ரொட்டி அது?
இந்த
ஏதோ வாங்கி கொடுக்குறது தான். என்ன ரொட்டினா
ஏய் ஆண்டி அது உட்காரையா
ரொட்டி.
அவ்வளோதான், ரொட்டி தான்.
ம்
என்ன ரொட்டியா தான்?
உட்காரையா காலை குத்துவோம்.
ரொட்டி தான்.
நடா தம்பி இருக்கு.
எங்கே போகிறீங்க? எங்கே பழைச்சிட்டு போகுது பாப்பா?
எங்கே இல்லை போ.
எங்கே போகிற அம்மளு?
ம்
அதை களை மிச்சிடாத. எங்கே போகிறாங்க?
போங்க போங்க போங்க
காலை சுற்றி சுற்றி வரும் போல.
இந்த கல் மாலு இருக்கு பாரியா, மாலுக்குள்ளே அழைச்சிட்டு வீடியோ எடுக்கிறாங்க இருக்கு வருஷம் மாலுக்குள்ளே சுற்றுவாயா.
நேரம் போ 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 போ
ஆ
மாடு மிதிச்சிட்டாப்பா.
மா நைட்டில் மிரிச்சதுப்பா அது.
கஷ்டப்பட்டு கல் எடுத்து நைட்லேருந்து மாடு மிதிச்சிருது.
ஆ நைட்டில் தான்ப்பா மோசம் பண்ணும். இந்த ம மருத்துவ மாடுவா
ஆ அவ்வளோதான், காலை சுற்றி வந்துருச்சா காலாவே?
காட்டில் மேயிறது. அந்த நாங்கள் போயிடுறோமா தெரியாது.
போங்க போங்க போங்கடா போங்கடா.
அந்த காட்டுக்குள்ளே கிடக்குன்னா தண்ணிக்காக ஒடியாடுறது. கம்மில் தண்ணி கிடக்குன்னா குடிக்கிறதுக்காக ஒடியாடுறது.
நம்மளு வெயில்ல ஓடுறதுக்கு நிக்கிறே நீ.
எங்கே போகிறீங்க? ஆத்தா கடை இருக்க வேணும்ல, என்னோட தூக்கிட்டு எப்படி கடை இருக்க முடியும் ஆத்தா?
நான் தூக்குனேன்.
ஆ
நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன்னு நினைச்சுக்கிட்டு ஆத்தா என்ன தூக்குங்க அப்படின்னு தாவிடுச்சு.
ஆ
உள்ள இருக்கோம்டா.
கண்ணு பாப்பாவே இருக்கும் அவ்வளோ சூப்பரா.
என்னது தட்டிலேயே கல்யாணம் போட்டு
ம்
வேண்டா.
இங்கே வெயிலில் நிற்க வேண்டாம் போங்க.
மாமா நல்லா கல்ல இருக்கிறாங்க தான்.
ஆ சில பேராட்டம் போட்டு அமுக்க மாட்டான்ப்பா.
ஆ
ம் இருங்க, இங்கே அமுக்குறாங்கன்னா அது அமுக்கிறதுல கூடு விழுந்துடும்.
ஆ அப்படியே தூக்கி அமுக்கி தூக்கி போட்டு வலிச்சிருங்க அப்படியே.
ஆமாம்.
அங்கே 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 இருந்துங்க. அங்கே தான் வாரம் உனக்கிட்ட.
பின்னாடி பின்னாடி
பாருங்க, இந்த கல்லை பாருங்க எப்படி இருக்குது, கூட விடாது.
ஆ சுத்தமாக நல்லா இருக்குது. ஆ
ம்
இப்படி இருந்தால் தான் மூணு முக்கும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
மூளை தானப்பா அழகு,
சில பேர் போட்டு அமுக்குறது.
ஆ
ம்
மூளை தானே அழகு.
அவளே ஆத்தா கல்லக்குதை பார்க்குறியா? அவளே பார்க்குது. நல்லா கையடிங்கம்மா நல்லா சுத்தமாக.
கையாடி தான் இருக்கிறேன்.
நம்ம வரலன்னா பாதி மண்ணு அறுத்துருப்பீங்க தானே?
ஆ
அம்மளும் என்ன பார்க்குற? நீனும் அந்த கட்டில எடுத்து போட்டு கல்லறு
நீ சொல்லு, நீ வந்து அரு அருன்னு சொல்லு அம்மாவை. ஆத்தா அவனுக்கு கல் இருக்குது, நீ அருமான்னு சொல்லு. ஆ
அது ரெடியாக இருக்கு பாரு.
ம் ம் போடு போடு, ஆத்தா தூக்குறோம்.
ஆ
தோ கிடக்கு போகிற கடலை எடுத்துக்க.
அந்த இருக்கு பாரு, அதை எடுத்து போட்டு கல்லறு.
அதுதான் இருக்கு.
என்ன பண்ண போற?
அவள் கல் இருக்கும் போது அமுலு
நீ கொஞ்சம் கொஞ்சமா உருட்டி உருட்டி போட்டு எப்போ அதை ஃபுல்லாக்குறது? ஐயோ கையில மண்ணு பாரு எவ்வளவு பெருசு.
மண்ணள்ளி போடுறதில்ல தெரியுது அதுக்கு மண்ணள்ளி போடணும்
கையில உள்ள மண்ணை பாருங்களேன், அங்க இருக்கு.
துண்டு ஒன்று.
நல்லா இருக்கிறியாடா? அம்மா
நீ ஒரு ஒரு உருண்டையா உருட்டி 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 போட்டு இன்னைக்கு ஒரு நாள் ஆயிடும். கல்ல இருக்கு ஒரு கல்ல இருக்கு.
அம்மா நல்லா இருக்கிறீங்களா? ஆறு ஆறு வேகமாக இரு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு கல்ல இருக்கிறதுக்கு வந்து இப்போ வந்து மண்ணு வெட்டிட்டு இருக்காங்க.
தண்ணி குடி தங்கச்சி பிள்ளைக்கு.
ஆமாம் ஆமாம், இப்போ நேரம் பாருங்க நூறு கல்ல எடுத்துருப்பாங்க மேடம். அம்ளு கல்ல எடுத்துட்டியா? தண்ணி வேணுமா? எதுக்கு தண்ணி? அச்சோச்சோ தண்ணியெல்லாம் வேண்டாம். கீழேங்கிற கல் ஏ சூப்பராக கல் கல் இது சீவிரப்பா கல் அறுக்கிறமா சூப்பரா. ஐயோ இங்கே பாருங்க கை என்ன வேலை பார்க்குது. தங்க புள்ளடி.